கிளம்பியாச்சா?
ம், ஆமா பாட்டி, எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கோம்.
சாரதா சாமி கும்பிட்டுட்டு இருக்கா, உங்களை எல்லாம் கூப்பிட்டா.
இதோ வந்துடுறோம் பாட்டி.
வாங்க வாங்க.
ஆ. ம்.
இந்தா காவேரி,
என்னம்மா இது?
சாப்பிடுறதுக்கு.
நீ புகுந்த வீட்டுக்கு கிளம்புறேன்னு சாரதா ஸ்வீட்டு காரம்னு எல்லா ஐட்டமும் பண்ணி வச்சிருக்கா.
இது என்கிட்ட கொடுமா.
இத தாத்தா பாட்டி கிட்ட கொண்டு போய் கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாமே பண்ணிருக்கேன்.
ம், சரிம்மா.
நீ உன் புருஷன் வீட்டுல தான் இருக்கணும், அது எனக்கும் தெரியும். ஆனாலும் நீங்க இல்லைன்னா வீடு கலகலப்பாவே இருக்காது.
பாட்டி.
பொண்ணா பிறந்தா புகுந்த வீட்டுக்கு போய் தானே ஆகணும். நீ அங்க போய் சந்தோஷமா இரு, எல்லாரையும் நல்லா பாத்துக்கோ.
ம்.
நேரா நேரத்துக்கு சாப்பிடு. மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிட்டல்ல?
ம், எடுத்துக்கிட்டேம்மா.
நீ எப்பவுமே மத்தவங்கள தான் கவனிப்ப, உன்ன நீ கவனிச்சுக்கவே மாட்ட. இப்ப நீ ஒரு ஆள் இல்ல, உனக்குள்ள ஒரு ஜீவன் வளர்ந்துகிட்டு இருக்கு. அத மனசுல வச்சுக்கோ.
ம்.
சத்தான ஆகாரமா சாப்பிடு. ஏதாவது வேணும்னா அம்மாவுக்கு கால் பண்ணு. உனக்கு நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன், சரியா?
ம், சரிம்மா. அக்கா, நான் எங்க வீட்டுக்கு கிளம்புறேன்க்கா.
ம், பத்திரமா இரு.
நீயும் பத்திரமா இருக்கா.
ஆ. ம்.
வீட்ல ஆளுங்கெல்லாம் குறைஞ்சுகிட்டே இருக்காங்க. நர்மதா ஹாஸ்டலுக்கு போயிட்டா. நீ கிளம்புற. குமரன் தம்பியும் வெளியூருக்கு போயிட்டாரு. இப்ப நாங்க 3 பேர் மட்டும் தனியா ஆயிட்டோம்.
அத்தை, நாங்க அடிக்கடி இங்க வருவோம். அதே மாதிரி நீங்களும் எப்ப வேணாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம். ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா போதும், பிக்கப் பண்ணிக்கிறதுக்கு நானே வருவேன். ம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.